இப்போ இந்த இஸ்ரேல் காசா போர் அப்படிங்கிறது கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக மூர்க்கத்தனமாக நடந்து பல்லாயிரக்கணக்கான நபர்கள் கொல்லப்பட்டு அதில் காசாவில் மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஏற்பட்டு விட்டது. நமக்கு தெரியும், இந்த போர் அப்படியே பரவி ஈரான், லெபனான், சிரியா, ஹவுதீஸ், அதே மாதிரி ஹிசுபல்லா அப்படின்னு எல்லா இடத்துக்கும் பரவி மிகப்பெரிய ஒரு உலகப்போரா மாறிடுமோ அப்படின்னு எல்லாரும் பயந்துக்கிட்டே இருந்தோங்க. இதுல அமெரிக்கா வேற முழுமையா தலையிட்டு அப்பப்போ குட்டையை குழப்பிக்கிட்டே இருந்ததுனால போர் முடிவுக்கு வராமே போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் தலையிட்டு யாருமே எதிர்பார்க்காத வகையில அதிர்ச்சிகரமான சம்பவம் செஞ்சுட்டாருங்க. என்னங்க அது? வாங்க பார்க்கலாம். 7/10/2023 தேதி அன்னைக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் திடீர்னு நைட்ல இஸ்ரேலுக்கு உள்ள எல்லா செக்யூரிட்டியையும் பிரீச் பண்ணி உள்ள வந்து ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி அங்க வந்து ஒரு 1200 இஸ்ரேலியர்களை அங்க கொன்னுட்டாங்க. அப்புறம் ஒரு 209 இஸ்ரேலியர்களை பிணைக்கைதிகளாக பிடிச்சுக்கிட்டு அவங்க கொண்டு போயிட்டாங்க. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பெருத்த அடி. இஸ்ரேல் இந்த போற ஆரம்பிக்கல, ஒண்ணுமே பண்ணல. அவங்க தான் ஹமாஸ் தான் இந்த மாதிரி தாக்கி நிறைய பேரை கொன்னு எல்லாத்தையும் பிணை கைதிகளாக பிடிச்சு கொண்டு போன உடனே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய கோபம். உடனே we declare வார் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனியர் மேல ஒரு போர் ஆரம்பிச்சாங்க. இந்த போர் 7/10/2023 இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏறத்தாழ இன்னும் ஒரு 5-6 நாள் தான் இருக்குங்க. வந்தோம்னா 2 வருடம் முடிய போகுது. இந்த 2 வருடத்துல ஹமாஸ் பிடிச்சு வச்சுக்கிற பிணை கைதிகளை விடுங்க விடுங்க, இல்லைன்னா உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தாக்கிட்டு இருந்தா கூட அவங்க அதுக்கு செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. கொஞ்சம் பேருக்கு விட்டாங்க, மீதி விடவே இல்லை. கடைசியில் என்னாச்சு, காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் 66,000 பேர், பெண்கள், குழந்தைகள், மற்றவர்கள்லாம் கொல்லப்பட்டாங்க. 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் வந்து மிகப்பெரிய கடுமையான காயங்கள் ஏற்பட்டு எல்லாம் முடமாய் போயிட்டாங்க. காசாவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பில்டிங் பார்த்தோன்னா ஏறத்தாழ 60-70% அங்க உள்ள கட்டடங்கள்லாம் தரமட்டமாகி போச்சுங்க. மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு விட்டது. அப்பமும் ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து இஸ்ரேலுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கவே இல்லைங்க. அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலியர்ல இன்னும் ஒரு 50 பிணைய கைதிகளை இன்னும் விடவே இல்லை. நிறைய பேரை கொன்னுட்டாங்க. அந்த பாடி இருக்கு, பாடியும் தர மாட்டேங்கிறாங்க. இப்ப என்னாச்சு, இன்னும் 8 பேர் ரிலீஸ், நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு உடனே நாங்க எங்களுடைய இஸ்ரேலிய பிணை கைதிகளை நீங்கள் விடுற வரைக்கும் தொடர்ந்து நாங்க போரிடுவோம், விட மாட்டோம், உங்களை உண்டு இல்லைன்னு கடைசி ஹமாஸ் தீவிரவாதி கொல்லப்படும் வரை இந்த போர் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹமாஸ் அந்த தீவிரவாத கும்பலுடைய தலைவர்கள் எங்க இருந்தாலும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் சமீபத்தில் கத்தார் நாட்டில் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தீவிரவாதிகள் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க இல்லையா, அந்த தலைவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் மேல இஸ்ரேலிருந்து மிகப்பெரிய ஒரு பலிஸ்டிக் மிசைல் அடிச்சு கத்தாரில் தாக்குதல் நடத்தி நிறைய பேரை கொன்னுட்டாங்க இவங்க. அப்படி இந்த போர் மிக மூர்க்கத்தனமாக போய் இன்னமும் போய்கொண்டே இருந்தது. எப்பந்தான் இதுக்கு முடிவு வருங்க? ஏதாவது ஒரு பில்டிங்காவது மிஞ்சுமா? அந்த காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களை ஒருத்தரா உயிரோட தப்புவாரா அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை என்று ரொம்ப சீரியஸாக அந்த போர் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முந்தா நாள் 29/9/2025 தேதி அன்னைக்கு அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நம்ம இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேத்தன்யாகுவை அமெரிக்காவுக்கு வர வச்சு ஒயிட் ஹவுஸில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும், அமெரிக்கா நாங்கள் ஒரு 20 பாயிண்ட் ஒரு பீஸ் பிளான், அதாவது அமைதி திட்டம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் ஒத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்ன உடனே அமெரிக்கா சொன்னா வேற வழி இல்லை, இஸ்ரேல் ஒத்து தான் ஆகணும். ஏன்னா இப்போ 2 வருஷத்துக்கு மேலே இந்த போர் நடக்குன்னா அமெரிக்காவுடைய உதவி தான் மிக முக்கியமான உதவி, அமெரிக்காவுடைய சப்போர்ட் தான் ரொம்ப இஸ்ரேலுக்கு தேவைப்படுது. உடனே Benjamin Netanyahu America president Donald Trump சொன்ன அந்த அமைதி திட்டத்திற்கு சரி நான் ஒத்துழைக்கிறேன், நான் சம்மதிக்கிறேன், அவங்க ஹமாஸ்ல நீங்க பேசி பாருங்க, போர் முடிவுக்கு வருவதற்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்தீங்க, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி அவர் அந்த ப்ரொபோசலை பெஞ்சமின் நேத்தன்யாகு ஒத்துக்கிட்டாருங்க. இந்த 20 பாயிண்ட் பீஸ் பிளான் அப்படின்னு இதுக்கு பேர். இது எதுக்கு? உடனடியாக காசா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனே ரெண்டு பேரும் கை கொடுத்து ஓகே ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு பீஸ் பிளான் வருது அப்படின்னு ரெண்டு பேரும் டொனால்டு ட்ரம்ப்பும் பெஞ்சமின் நேத்தன்யாகும் ஒயிட் ஹவுஸ் ஓவல் ஹவுஸ்ல வச்சு அறிக்கை விட்டாங்க. உடனடியாக ஒயிட் ஹவுஸ்ல இருந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ப்ரொபோஸ் பண்ண இந்த 20 பாயிண்ட் பீஸ் பிளான் இதுதாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல முக்கியமா என்ன அப்படின்னா, உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வர்றோம். ரெண்டாவது, நீங்க காசால பிடிச்சு வச்சக்கூடிய பிணை கைதிகளை உடனடியாக விடுவிச்சிட்டீங்க அப்படின்னா நாங்க போற உடனே நிறுத்தி கொண்டுறோம், எங்க நாங்க பிடிச்சு வச்சுக்கிற பாலஸ்தீனிய கைதிகளை நாங்க விடுவிச்சிடறோம் நாங்க அப்படிங்கிற ஒரு. இன்னொன்னு, உங்க காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் படைகள் படிப்படியாக கிராஜுவலா எல்லாத்தையும் வித்ட்ரால் பண்ணிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்லி ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒத்துக்குடனே இதுக்கு முக்கியமானது உடனடியாக போர் முடிவுக்கு வரப்போகுது, அந்த பிராந்தியத்தில் அமைதி வரப்போகுது, ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒத்துக்கொள்ளணும், அவங்கள முஸ்லீம் நாடுகள் ஒத்துக்கொள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு முந்தா நாள் வந்து அவங்க பிரஸ் மீட் பண்ணாங்க அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ்ல இருந்து. அப்போ ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பீஸ் பிளானை வந்து ஹமாஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா Israel will have full support of America. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாங்க, அவங்க ஒத்துக்கிடணும், ஒத்துக்கலைன்னா அமெரிக்காவுடைய முழு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தடாலடியா ஒரு பேட்டி கொடுத்தார். அதோட Benjamin Netanyahu Israel prime minister என்ன சொன்னாரு, ஏங்க இந்த ஹமாஸ் வந்து இந்த 20 பாயிண்ட் பீஸ் பிளானை ஒத்துக்கிட்டு உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு சரி என்று உடன்பட்டு வர வேண்டும். ஹமாஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா Israel will finish the job by itself, ஹமாஸை தரமட்டமா நாங்க அழிச்சிருவோம் நாங்க அப்படின்னு அவரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டார். உடனடிய பதிலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாரு? ஏங்க, இந்த காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகள் நாங்கள் ப்ரொபோஸ் பண்ற இந்த 20 பாயிண்ட் இருக்கு இல்லையா, 20 பாயிண்ட் பீஸ் பிளானை உடனே ஒத்துக்கிடணுங்க, ஹமாஸ் அக்செப்ட் பண்ணணும். 3 முதல் 4 நாட்களுக்குள் ஹமாஸ் தீவிரவாதிகள் இந்த பிளானை ஒத்துக்கிடல அப்படின்னா they will have very sad end. மோசமான அழிவு அவங்களுக்கு இருக்கு, மோசமான விளைவுகளை அவர்கள் சந்திக்க நேரிடும், ஒத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார். உடனே உலக நாடுகள் எல்லாமே சூப்பருங்க, இது என்னைக்கு தான் இந்த போர் முடிவுக்கு வரும், இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு, அந்த அமைதியே இல்லை, எப்ப எந்த நாட்டுக்குள்ள என்ன சண்டை வரும்னு தெரியல அப்படின்ட்டு இருக்கு, அது எஸ்கலேட் ஆயிட்டே போயிட்டு இருக்குது, இதுக்கு தான் முடிவு தான் எல்லாரும் நாங்களாம் ஏங்கிட்டு இருந்தோம். அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நல்ல ஒரு இனிஷியேட் பண்ணாங்க, அவரை நாங்கள் பாராட்டுகிறோம். அதாவது பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அப்படிங்கிற கோரிக்கையை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஹமாஸ் தீவிரவாதிகள் அந்த காசா பகுதி இருக்கவே கூடாது என்பதற்கு நாங்கள் ஒத்துக்கிறோம். இந்த பீஸ் பிளான் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும் என்று சொல்லி பிரான்ஸ், இத்தாலி, பிரிட்டன், ஜெர்மனி, யூரோப்பிய Union Council, Arab and Muslim countries எல்லாருமே சொன்னாங்க, ஒத்துக்கிட்டாங்க. சூப்பர், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். நம்ம பக்கத்து வீட்டு அண்ணாச்சிருக்காங்க இல்லையா, இவங்க பாகிஸ்தானுடைய Prime Minister Shehbaz Sharif and Field Marshal Asim Munir ரெண்டு பேரும் உலகத்திலேயே ட்ரம்ப் மாதிரி ஒரு தலைவரே இல்லைங்க, இப்படிப்பட்ட அழகான ஒரு பீஸ் பிளானை கொண்டாந்துருக்காங்க, அவங்கள நாங்கள் மிகப்பெரிய பாராட்டுதல் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மற்றவங்க எல்லாத்தையும் விட பயங்கரமாக தம்பட்டம் அடிச்சாங்க. நம்ம Indian Prime Minister Narendra Modi அவர்கள் உடனே ரொம்ப அடக்க ஒடுக்கமா இந்த ட்ரம்ப்புடைய இனிஷியேட்டிவை நாங்க பாராட்டுறோம், இது வயபிள் சொல்யூஷனுங்க, வெரி குட் இனிஷியேட்டிவ். இப்போ இந்த இதை ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த பிராந்தியத்தில் முழு அமைதி ஏற்படும், அமெரிக்க பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் முழு பாராட்டுதலுக்கு உரியவர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ஒரு அறிக்கை விட்டார். அந்த அளவுக்கு உலக தலைவர்கள் அனைவருமே இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய இனிஷியேட்டிவை பாராட்டினாங்க. ஓகே, எப்படியாவது இந்த இஸ்ரேலுக்கும் அந்த காசா போர் இருக்கு இல்லையா, ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு இடையான காசா போர் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பை பாராட்டி எல்லாரும் அறிக்கை விட்டாங்க. சரி, இந்த ட்ரம்ப் இனிஷியேட்டிவ் அந்த அதில் கொண்டு வந்த அந்த 20 பாயிண்ட் பீஸ் பிளான் அப்படின்னு சொல்றாங்களே, அதுல முக்கியமான அந்த 20 பாயிண்ட் என்னங்க? அதாவது நம்பர் 1, காசா வந்து ஒரு டெரர் ஃப்ரீ ஜோனா இருக்கணுங்க. அது பக்கத்தில் உள்ள நெய்பர் இருக்காங்க இல்லையா, பக்கத்து நாடுகளுக்கு எந்த என்னைக்குமே வந்து ஒரு த்ரெட்டா போஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குற அளவில் அவங்களுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படுத்த முடியாத காசா பகுதி இருக்கக்கூடாது. அப்போ ஹமாஸ் தீவிரவாதிகள் அங்க இருக்கவே கூடாது அப்படின்னாங்க நம்பர் 1. நம்பர் 2, அந்த காசன் பகுதி இருக்கு இல்லையா, it is to be developed for Gazans. அந்த காசா பகுதியில் உள்ள மக்களுக்காக காசா மறுபடியும் டெவலப் பண்ணப்படும், வேற யாருக்காகவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மூன்றாவது, இந்த இஸ்ரேல் அண்ட் ஹமாஸ் தீவிரவாதிகள் ரெண்டு பேரும் இந்த பீஸ் பிளானுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வருகிறது. நாலாவது, இந்த போர் நிறுத்தம் நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்ன 72 மணி நேரங்களுக்குள் அனைத்து பிணை கைதிகள், இஸ்ரேல் உடைய பிணை கைதி இருக்காங்க இல்லையா, அதாவது ஹமாஸ் தீவிரவாதிகள் பிடித்து வைத்திருக்கின்ற இஸ்ரேலிய பிணை கைதிகளை அவர்கள் உயிருடன் இருந்தாலும் சரி அல்லது செத்து போயிட்டாலும் சரி, டெட் பாடி அவங்கள உடனே 72 மணி நேரத்துக்குள்ள உடனே ரிலீஸ் பண்ணி அவங்கள கொடுத்துடணும். அது போக ஒன்ஸ் இந்த ஹோஸ்டேஜ் பிணை கைதிகள்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு எதிர்வினையாக இஸ்ரேல் வந்து ஏற்கனவே பாலஸ்தீனியர்களை பிடிச்சு வச்சு பல்வேறு கேஸ் எல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆயுள் சிறை தண்டனை விதித்து 250 பாலஸ்தீனிய கைதிகள் ஆயுள் சிறை தண்டனையில் இஸ்ரேல் சிறைகளில் உள்ளார்கள். அவர்களை நாங்கள் உடனே விட்டுறோம். இந்த போர் ஏற்பட்ட பிறகு, அதாவது 2023 7/10/2023 போர் ஏற்பட்ட பிறகு அந்த காசன் பகுதியிலிருந்து 250 பேர் சிறையில் இருக்காங்க, அவங்களை உடனே விட்டுறோம். அதுபோக இந்த போர் ஏற்பட்ட பிறகு காசன் பகுதியிலிருந்து கைது செய்யப்பட்ட நபர்கள் 1700 பேர் இப்ப சிறையில் இருக்காங்க, அவங்கள நாங்க உடனே விட்டுறோம். இது போக நீங்க பிடிச்சிட்டு போன இஸ்ரேலிய பிணை கைதிகள் இருக்காங்கல்ல, நிறைய பேரை கொன்னுட்டீங்க அல்லது இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு இறந்து போன இஸ்ரேலிய பிணை கைதி இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒவ்வொருவரும் அந்த இஸ்ரேலிய பிணை கைதியில் இறந்து போன ஒவ்வொரு டெட் பாடிக்கும் நாங்க இப்படி கொல்லப்பட்ட காசன்ஸ் இருக்காங்க இல்லையா, காசன் பகுதியில் பிடித்து கொல்லப்பட்ட 15 நபர்கள் எங்க பணம் ஒரு பணத்தை கொடுத்தீங்கன்னா பாலஸ்தீனிய காசன் பகுதியிலிருந்து நாங்கள் பிடிச்சு வந்ததில் கொல்லப்பட்ட 15 பணத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குணத்துக்கு போட்டாங்க. இது போக ஆறாவதாக ஹமாஸ் வந்து உடனடியாக தங்கள் வெப்பனெல்லாம் கீழே போடணும், அவங்க டிஸ்ஆர்ம் பண்ணணும், ஆயுதங்களை கீழே போட வேண்டும். அவங்க எந்த நாட்டுக்கு போறேன்னு சொல்றாங்களோ அதுக்கு சேஃப் பேசேஜ் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவோம். அவங்களை யாரும் தொடவே மாட்டோம், பிடிக்க மாட்டோம். அவங்களுக்கு பொது மன்னிப்பு. முதல்ல அவங்களுடைய ஆர்ம்ஸை துப்பாக்கிகளை கீழே போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏழாவதாக அந்த காசன் பகுதி இப்பெல்லாம் வந்து தரைமட்டமா இருக்கு, பாதி பில்டிங் முக்கால் பில்டிங் இடிஞ்சு போச்சு இல்லையா, அந்த பகுதியில் நாங்க முழு உதவி செய்வோம். எப்படி வாட்டரே இல்லை, அதே மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷனுக்கு ஏதாவது ஒரு வீடு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அது எலக்ட்ரிசிட்டி எதுவுமே இல்லாமல் இருக்குது, எல்லாமும் நாங்கள் உடனடியாக ஏற்படுத்தி தருவோம். ரெண்டு ஒத்துக்கிட்டு ஹோஸ்டேஜ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்கன்னா நாங்கள் பண்றோம், இந்த பீஸ் பிளானுக்கு நீங்க ஒத்துக்கிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பகுதியில் இன்னும் சாப்பாடுக்கு வேற வழி இல்லாமல் இருக்கிறாங்களே, வருமானம் இல்லை ஒன்றும் இல்லையே அப்படின்னா எல்லா விதமான எய்டும், சாப்பாடுலேருந்து மருந்து பொருள்லேருந்து எல்லா விதமான எய்டும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். இது ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள ஏஜென்சி மூலமாகவும் ரெட் கிரசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பு, அவங்க மூலமாகவும் அந்த காசான் பகுதி மக்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்படும். இது வந்து 8. ஒன்பதாவதாக அந்த காசன் பகுதியில் இது வரைக்கும் பாலஸ்தீன நாடா இருந்தா கூட காசன் பகுதியில் இது வரைக்கும் ஹமாஸ் தான் ஆட்சி செய்து வந்தார்கள். அவங்க எலெக்ஷன் ஜெயிச்சு ஆட்சி செஞ்சாங்க. கடைசியில் தீவிரவாதிகளா மாறி இவ்வளவு பெரிய ஒரு போருக்கு வித்துட்டார்கள் அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள். இப்போ ஒரு டிரான்சிஷனல் இன்டரிம் கவர்மெண்ட் அங்க ஃபார்ம் பண்ணணும். அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றது இருக்கு இல்லையா, அந்த கவர்மெண்ட்ல ஹமாஸ் அல்லாத பிற பொலிட்டிக்கல் பார்ட்டி சேராத ஏ பொலிட்டிக்கல் அரசியல்வாதிகள் அல்லாத ஒரு நியாயமான இன்டரிம் கவர்மெண்ட், ஒரு தற்காலிக அரசாங்கம் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புதுசாக என்ன சொன்னாங்க, அமெரிக்கா, அது மாதிரி அரப் கண்ட்ரிஸ் மற்றும் இன்டர்நேஷனல் லெவலில் உள்ள மற்ற சில கண்ட்ரிகள் யார் யார் வாலண்டியர் பண்றாங்களோ அந்த நாட்டு உறுப்பினர்களை வச்சு இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அவங்க தான் மிலிட்ரி போலீஸ் வேலையெல்லாம் செய்வாங்க, அவங்க தான் அமைதியை நிலைநாட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் இந்த நல்லா ஆன பிறகு இஸ்ரேல் எந்த காரணத்தை கொண்டும் அந்த காசன் பகுதியை ஆக்குபை பண்றவோ அல்லது அனெக்ஸ் சேர்த்துக்கொள்ளவோ செய்யவே செய்யாது, அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தர்றோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார் அவர். இப்படி 20 பாயிண்ட் பீஸ் பிளானை நேற்று ஒயிட் ஹவுஸ் ரிலீஸ் பண்ணாங்க. பெஞ்சமின் நேத்தன்யாகு ஒத்துக்கிட்டார், சரி நான் ஒத்துக்கிறேங்க, நான் உடனே ரெடி, போர் நிறுத்தத்துக்கு ரெடி, முதல்ல பீஸ் பிளானை கொண்டு வருவோன்ட்டாங்க. ஆனால் ஹமாஸ் ஒத்துக்குருவாங்களா? முகமது அப்பாஸ் பாலஸ்தீனிய பிரசிடென்ட் அவர் கூட ஒத்துக்கிட்டாரு. முஸ்லீம் கண்ட்ரிஸ் ஒத்துக்கிட்டாங்க. உலகத்தில் பல்வேறு நாடுகள் சப்போர்ட் பண்றாங்க, இந்தியா உட்பட. ஆனால் ஹமாஸ் இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. அதனால தான் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார், உங்களுக்கு 3-4 நாட்கள் தருகிறேன், அதுக்குள்ள நீங்க இந்த பீஸ் பிளானை ஒத்துக்கிடலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோசமான விளைவு, கடுமையான விளைவு ஏற்படும், சேட் எண்டு உங்களுக்கு ஏற்படும், ஜாக்கிரதை ஒத்துக்கோங்க 3 to 4 நாளைக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால விரைவில் இதுல ஒரு நல்ல ஒரு முடிவு வரும் என்பதை நாம் எல்லாம் எதிர்பார்க்கிறோம். இதுல நம்ம அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், நான் 6 போரை நிறுத்திட்டேன், 7 போரை நிறுத்திட்டேன், அதனால எனக்கு வந்து உடனடியாக நோபல் பரிசு கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தடவை இல்லைங்க, ஒரு 10-20 தடவைக்கு மேலே எனக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கொடுங்க, பீஸ் பிரைஸ் கொடுங்க, நான் தான் வார நிறுத்தினேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அடிக்கடி அவர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பக்கத்து நாடான பாகிஸ்தானில் உள்ள அண்ணாச்சி பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃபும் நம்ம மாமா ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீரும் ஜிங்சா ஜிங்சா போட்டு, ஏங்க இந்த போர்கள் நிறுத்துறது எல்லாத்துக்கும் காரணமே டொனால்டு ட்ரம்ப் தாங்க, இந்த வருஷத்துல யாருக்காவது நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும் அது டொனால்டு ட்ரம்ப் தாங்க கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கறதுக்கு தகுதியே கிடையாதுங்க யாருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஜால்ரா போட்டாங்க. அவருக்கு டொனால்டு ட்ரம்புக்கு ரொம்ப சந்தோஷமோ சந்தோஷம். நமக்கு என்ன சொல்ற தோணுதுன்னா, உண்மையிலேயே இந்த டொனால்டு ட்ரம்புடைய இந்த நல்ல முயற்சி காரணமாக, இந்த 20 பாயிண்ட் பீஸ் பிளான் காரணமாக காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு அமைதி ஏற்பட்டால், நாமளே நம்ம அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்புக்கு நோபல் பீஸ் பிரைஸுக்கு நம்மளே சிபாரிசு செய்யலாங்க. அப்படி நம்ம எல்லாருமே சேர்ந்து அவருக்கு பீஸ் பிரைஸ் வேணும், நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி சிபாரிசு பண்ணலன்னா நம்ம டொனால்டு ட்ரம்ப் கோச்சுக்கு வாருங்க, எப்படியாவது நோபல் பீஸ் பிரைஸ் வாங்கணும்னு ஒரே காரணத்துக்காக இன்னும் ரெண்டு நாட்டுக்குள்ள கோல் மூட்டி விட்டு இன்னொரு போரை ஆரம்பிச்சு கடைசியில் நான் தான் முடிச்சேன்னு சொல்லி ஏதாவது வம்பு பண்ணிடுவார். அதனால இன்னொரு போர் வரக்கூடாதுங்க, அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து சிபாரிசு செய்வோம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, விரைவில் உங்களுக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கிடைக்கும் போது உங்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.